என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் வீழ்ந்தும் வீழாத மனம் நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க கதைக்குள்ள போலாம். உயர்ந்து பொங்கும் கடல் அலைகள் கரையில் வந்து வீழ்ந்து திரும்பி கடலுக்குள் சென்று மீண்டும் பொங்கி எழுந்து கரையில் வீழ்ந்து திரும்பிச் சென்று தங்கள் வேலையை எந்த சலிப்பும் இல்லாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சூரியனும் ஓடிய ஓட்டம் போதுமடா, சிறிது ஓய்வு தேவை என்று ஆழியின் மடியில் துயில் கொள்ள தயாராகிறான். கடற்கரையில் அமர்ந்திருக்கும் நதியா மனம் அந்த கடல் போல் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. இன்று அவளது அக்கா நர்மதாவை பெண் பார்க்க ஒரு சென்னை மாப்பிள்ளை வருகிறார். கிராமத்து பெண் தான் வேண்டுமாம், அதுவும் அடக்க ஒடுக்கமாக இருக்க வேண்டுமாம். அதிகம் படிக்காத, வீட்டை பார்த்து கொள்ளும் திறமையும் சமையலும் தெரிந்திருக்க வேண்டுமாம். பெண் பார்க்க அழகாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது நிபந்தனை. அதனால்தான் வங்கக்கடலை விட்டுவிட்டு அரபிக்கடலின் கரையோரம் எழில் கொஞ்சும் அழகோடு வீற்றிருக்கும் குளச்சலை நாடி வந்திருக்கிறார்கள். மாப்பிள்ளை ஒரு தொழிலதிபர், பெரிய பணக்கார குடும்பம். இந்த வரன் எப்படியும் நர்மதாவுக்கு அமைய வேண்டும் என்று அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அனைவரும் மனமுருகி இறைவனை வேண்டுகிறார்கள். நதியாவும் வேண்டுகிறாள். இதற்கிடையில் தான், ஏய் கலை, நர்மதாவை பொண்ணு கேட்டு வர்றவங்க பெரிய கோடீஸ்வரங்க, நர்மதா அழகிதான், ஆனா என்ன பண்றது, என் பேத்திக்கு உன் சின்ன பொண்ணு தானே வில்லியா இருக்கா, நர்மதாவை விட அவ அழகி அப்படின்னு சொல்லிட முடியாது. அவ ஒண்ணும் நர்மதாவை விட அழகி எல்லாம் கிடையாது. நீ எந்த நேரத்துல ஒரு சினிமா நடிகையுடைய பேர் அவளுக்கு வச்சியோ அப்படியே சினிமா நடிகை மாதிரி நடிக்கிறா, பேசி எல்லாரையும் மயக்கிறா. அதனாலேயே எல்லாருக்கும் அவளைதான் பிடிக்குது. ரெண்டு பேரையும் ஒன்னா பாக்குற மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நதியா போதும்னு சொல்லிடக்கூடாது. இங்க நம்ம ஊர்க்காரங்களுக்கு நர்மதா நதியா ரெண்டு பேரையும் தெரியும். அதனால பெரிய பொண்ணுக்கு வரன் ஏதாவது அமைஞ்சிடுச்சா நதியாவை எங்க வீட்டு மருமகளாக்கிக்க ஆசைப்படுறோம், எப்ப பொண்ணு கேட்டு வரட்டும்னு நான் கூசாம கேக்குறாங்க. சென்னைக்காரங்களுக்கு நமக்கு ரெண்டு பிள்ளைங்கன்னு தெரியும். நர்மதா போட்டோவை மட்டும்தான் நம்ம அனுப்பியிருக்கோம், ஃபேமிலி போட்டோவை அவங்க கேட்டும் அனுப்பல. அதனால அவங்க நதியாவை பார்த்ததில்ல. மாப்பிள்ளை பேசாம நர்மதாவை கட்டிக்கணும்னா பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கண்ணுல நதியா படக்கூடாது. அவளை ஏதாவது தோழி வீட்டுக்கு அனுப்பி வச்சுடு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. பாட்டி அம்மாவிடம் கூறுவது மிகவும் தற்செயலாக நதியா செவியையும் எட்டியது.
பாட்டிக்கு நதியாவை பிடிக்காது. அவள் அவளது அம்மாவின் அம்மா சாயல், நர்மதா அப்பாவின் அம்மாவான இந்த பாட்டி சாயல். அதனாலேயே சிறு வயதிலிருந்தே பாட்டிக்கு நர்மதா மீது பாசம் அதிகம். பாட்டி ஓரவஞ்சனை காட்டலாம், அம்மாவும் காட்டுவாரா என்ன? அம்மாவின் பதில் என்ன என்று அறியும் ஆவலில் தன் செவியை தீட்டிக் கொண்டு சமையல் அறைக்குள் எடுத்து வைத்த காலை அப்படியே இழுத்து சமையல் அறை வாசலில் நின்றாள் நதியா. என்னத்தை இப்படி பேசுறீங்க? எப்படி அவளை ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்ப முடியும்? நெருங்கின சொந்தங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு இருக்கோம். இவளை தோழி வீட்டுக்கு அனுப்ப சொன்னா எப்படி? நீங்களே சொல்றீங்க நர்மதாவை விட நதியா அழகி இல்ல, பேசினாதான் பிரச்சனைன்னு. அவளை பேசாம பாத்துக்கிட்டா போதாதா? நீ வேற, பேசாட்டி கூட பிரச்சனைதான். அப்படின்னா நர்மதாவை விட நதியா அழகின்னு சொல்றீங்களா? சேச்ச, அப்படியெல்லாம் கிடையாது. அவ எங்க நர்மதாவை விட அழகி, பேசினாதான் பிரச்சனை. ஆனாலும் அனுப்பிதான் ஆகணும். இல்லைன்னா நர்மதா கல்யாணம் நடக்கவே நடக்காது. நர்மதாவுக்கு இப்ப இருபத்தஞ்சு வயசு. உள்ளூர்ல அவளுக்கு வரன் எதுவும் இதுவரைக்கும் அமையல. அதுக்கு காரணம் நதியா இல்லைன்னு பெத்த நீங்க நம்பலாம். ஆனா அதுக்கு நதியா மட்டும்தான் காரணம். அத மறுக்க முடியாது. அத்தை, அவளுக்கு இருபத்தஞ்சு வயசுலதான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்க தானே ஒத்த கால்ல நின்னீங்க. அது வரைக்கும் என் பேத்தி என் கூட இருக்கட்டும்னு மாமா சொல்லியும் கேட்காம வரன் எதுவும் பார்க்க விடாம தடுத்தது நீங்க தானே. அதனால தானே அவளுக்கு இருபத்தி நாலு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறமா வரன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப பழியெல்லாம் தூக்கி நதியா தலையில போட்டா எப்படி? நான் சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவளை தேடி எந்த வரனும் வரவே இல்லையே. பதிலுக்கு உன் சின்ன பொண்ணை தேடி ஆயிரம் வரன் இப்பவும் வந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் யாரு? உன் சின்ன பொண்ணு தானே. அத்தை நர்மதாவை விட நதியா அழகா இருக்கிறது அவ குத்தமா? அவ குத்த இல்லடி, ஆனாலும் அவ குத்தம்தான். அவ இருக்கிறதாலதான் ஏன் பேத்தி கல்யாணம் தள்ளி போகுது. அத்தை, ஏன் அம்மா மாமாவோட தங்கச்சி, அதனாலேயே உங்களுக்கு என் அம்மாவை பிடிக்கல. என் அம்மா சாயல்ல நதியா இருக்கிறதால அவளையும் உங்களுக்கு பிடிக்கல. ஆனா நான் இத்தனை நாள் அதை கண்டும் காணாம இருந்துட்டேன். இத்தனை நாள் நீங்களும் அதை இலைமறை காயா பேசிட்டு இருந்தீங்க. இப்ப நேரடியாவே பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்கு மேலேயும் என்னால பேசாம இருக்க முடியாது. நதியா எங்க அம்மா சாயல்ல இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக நீங்க நதியா மேல கோவப்படுறதோ அவளை வெறுக்கிறதோ நியாயம் இல்ல அத்தை. ஆமாடி, எனக்கு உங்க அம்மாவை பிடிக்காது. அவ ஏன் நாத்துனா, அதனாலேயே எனக்கு அவளை பிடிக்காது. அப்படி இருந்தும் அவ பொண்ணான உன்னை என் பையனுக்கு என் புருஷன் கட்டி வச்சாரு. விதி ஏன்னு வாழ்ந்துட்டு இருக்க, அதுவே பெரிய விஷயம். இதுல உன் அம்மா சாயல்ல இருக்க உன் பொண்ணை என் மடியில தூக்கி வச்சு நான் கொஞ்சணுமாக்கும்? கொஞ்சம் எல்லாம் வேண்டாம் அத்தை.
அதுக்காக இப்படி கரிச்சு கொட்டாதீங்க. உங்களுக்கு பயந்தே அவ ஒவ்வொரு லீவுக்கும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறா. டிகிரிக்கு இங்க நாகர்கோவில்ல தான் படிச்சா, போய் வர்ற தூரம் தான். ஆனா உங்களுக்கு பயந்து ஹாஸ்டல்லே தங்கிக்கிட்டா. படிப்பு முடிஞ்சதும் வேலைக்கும் போனா. நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்காம சிம்லால வேலைக்கு போனா. அதெல்லாம் உங்களுக்கு பயந்து. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் இன்னைக்கு வரைக்கும் என் புருஷன் கிட்ட அதை பத்தி சொன்னதே இல்ல. நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம அவ இங்க இருந்து சிம்லால வேலைக்கு போறான்னு சொல்லி அவர் வேதனை பட்டப்ப கூட நான் உங்களை காட்டி கொடுக்கல. என் பொண்ணு அவர் தப்பாவே நினைச்சாரு, அது அப்படியே இருந்துட்டு போட்டோன்னு பேசாமலே இருந்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் உங்களை பத்தி எதுவும் சொல்லல. ஏன் போய் சொல்லி என்னைய அவனையும் பிரிச்சு வைக்க வேண்டியது தானே? இப்படி நீங்க பேசுவீங்கன்னு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நான் அவர்கிட்ட எதையுமே சொன்னதில்ல. நீங்க வேணும்னா என்னுடைய ரெண்டு பிள்ளைங்களையும் ரெண்டு கண்ணுல பார்க்கலாம். என்னால அப்படி பார்க்க முடியாது. ஆமாடி, நீ பார்க்க மாட்ட. உன் சின்ன பொண்ணாலதான் என் பேத்தி கல்யாணம் தள்ளி போகுது. சரி, அவளுக்கு தானே வரன் வருது, அவ கல்யாணத்தையாவது முதல்ல முடிங்க, அதுக்கப்புறமா என் பேத்திக்கு வரன் அமையும்னு சொன்னா அதையும் என் பையன் கேட்கவே இல்லை. பெரியவ இருக்கும்போ சின்னவளுக்கு செஞ்சா நல்லாவா இருக்கும்னு கேக்குறான். அது மட்டும் காரணம் கிடையாதுடி. உன் சின்ன பொண்ணு முதல்ல அக்கா கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா என் கல்யாணத்தை பத்தி யோசிச்சா போதும்னு சொன்னதாலதான் இவனும் பேசாம இருக்கான். எல்லாத்துக்கும் காரணம் அவ மட்டும்தான். இப்படியே போச்சுன்னு வையேன், என் பேத்தி கல்யாணமும் நடக்காது, உன் சின்ன பொண்ணு கல்யாணமும் நடக்காது. கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் இந்த வீட்டுல அப்படியே இருக்க வேண்டியதுதான். அது பரவாயில்லைன்னா உங்க விருப்பம் போல ஏதோ செஞ்சுட்டு போங்க. இப்ப என்னங்கிறீங்க? உன் சின்ன பொண்ண அவளுடைய ஏதாவது ஒரு தோழி வீட்டுல போய் இருக்க சொல்லு. சென்னை மாப்பிள்ளை வந்து பொண்ணு பார்த்துட்டு போற வரைக்குமாவது. அவகிட்ட பேச உனக்கு கஷ்டமா இருந்தா நான் பேசுறேன். சமையல் அறைக்குள் வந்த நதியா, வேண்ட பாட்டி, நீங்க எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க பேசினா கொஞ்சம் ஓவரா பேசுவீங்க. உங்களுக்கு அக்கா மேல பாசம் ஜாஸ்தின்னு எனக்கு தெரியும். ஆனா என் மேல இந்த அளவு கோபம் இருக்கும்னு சத்தியமா கனவுல கூட நினைக்கல. அம்மாவை பார்த்தவள், பாட்டி சாயல்ல நான் பிறந்தது என்னுடைய தப்பில்லையே, அது ஏன் இவங்களுக்கு புரியல? இதுக்கு மேலேயும் என்னால இந்த பாட்டி டார்ச்சர் தாங்க முடியாது. தயவு செஞ்சு இனியாவது அப்பா கிட்ட இந்த வீட்டுல நான் மனசளவுல எவ்வளவு கொடுமைகளை அனுபவிக்கிறேன்னு தெரியப்படுத்துங்க. இல்லனா சத்தியமா இவங்க டார்ச்சர் தாங்க முடியாம நான் ஏதாவது பண்ணிடுவேன், செத்து தொலைஞ்சிடுவேன். அப்படி தொலைஞ்சா கூட இவங்களுக்கு எந்த வருத்தமும் இருக்காது. ஆனா என்னை பெத்த உங்களுக்கு வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இனிமேலாவது என்னை இந்த பாட்டிக்கு பிடிக்காதுன்ற விஷயத்த சொல்லுங்க. நான் பாட்டி வீட்டுல போய் தங்குறேன்னு சொல்லும் போதெல்லாம் அப்பா தான் தடுத்துட்டே இருக்காரு. நான் வாழ்க்கையை வெறுத்து நிக்கிறேன்.
சத்தியமா என் வாழ்க்கையை நான் முடிச்சுப்பேன், அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று கூறியவள் பாட்டியை ஒரு முறை முறைத்துவிட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்துவிட்டாள். கடற்கரையில் அவள் வந்து அமரும் போது மாலை மூன்று மணி. இப்போது ஐந்து மணி ஆகிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டார் மூன்று முப்பதுக்கு வருவதாக கூறியிருந்தனர். திரும்பி சென்றிருப்பார்கள். வீட்டிற்கு செல்லலாமா இல்லை இன்னும் சிறிது நேரம் கழித்து செல்லலாமா என்று யோசித்தவள் மெல்ல எழுந்து கடற்கரையில் கால் பதித்து வீட்டை நோக்கி நடக்கும் போது எதிரே மூன்று ஜோடி பாதங்கள் நடந்து வருகின்றன. செருப்பு எதுவும் இல்லாமல் வெறும் பாதத்தோடு நடந்து வரும் பாதங்களில் ஒரு ஜோடி பாதம் பிறைசூடனின் பாதம். ஆம், அது அவன் பாதம்தான், சந்தேகமே இல்லை. அவன் விரல்கள் சிறிது வித்தியாசமாக இருக்கும். அவள் உடல் மெதுவாக நடுங்க ஆரம்பித்தது. அவன்தானா? விழிகளை உயர்த்தி அவனை பார்க்கும் தைரியம் அவளுக்கு இல்லை. இனி தன் வாழ்நாளில் அவனை சந்திக்கவே கூடாது என்று அவள் நினைக்கும் அவளது உயிரின் பாதி. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மெல்ல தலை உயர்த்தி பார்த்தாள். ஆம், அவன்தான். அவனது விழிகளில் கூட ஒரு வியப்பு. அது அவளை தான் பார்க்கிறது. அவன் கூட அவளை இங்கு எதிர்பார்க்கவில்லை என்பது அவன் பார்வையில் தெளிவாகிறது. பிறைசூடனின் கரத்தில் பத்திரமாகி இருக்கும் அந்த பெண்ணின் கரத்தின் மீதுதான் இப்போது நதியாவின் விழிகள் சிக்கி கிடக்கிறது. அந்த பெண் ஒரு குழந்தை போல் எவ்வளவு அழகாக இருக்கிறாள். பிறைசூடனின் மனைவியோ? இன்னும் ஒரு ஜோடி கால்களுக்கு சொந்தக்காரன் ஒரு இளைஞன். அழகான வசீகரமான அவன் பிறைசூடன் சாயலில் இருக்கிறான். பிறைசூடனின் அண்ணனா இல்லை தம்பியா? தம்பியாக தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவனுக்கு மணமாகி இருக்குமே. மெல்ல கடற்கரையில் கால் பதித்து நடந்து வந்த நதியா அவனை நெருங்க நெருங்க அவள் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. இப்போது பிறைசூடனின் விழிகள் நதியாவை தவிர்த்துவிட்டு கரையில் ஓடி விளையாடிக் கொண்டிருக்கும் பிள்ளைகள் மீது பதிந்தது. அவளை முன்பின் தெரியாதவன் போல் கடந்து சென்றான். அவள் விழிகள் பனித்தது. பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். பொங்கி எழும் அலைகளின் சத்தத்தில் அவள் அழுகை சத்தம் கரைந்து போனது. வேகமாக ஓடிய நதியா பொங்கி எழுந்து வந்த அலையை கவனிக்கவில்லை. அது பாய்ந்து வந்து அவள் மீது வீழ்ந்து அவளை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. அவளை தாண்டி சென்ற பிறைசூடன் மெல்ல திரும்பி அவளை ஒரு முறை பார்த்தான். நதியா கடல் அலையில் சிக்கிக் கொண்ட அந்த காட்சியை கண்டு அவன் பதறிப்போனான். ஐயோ, நதியா அலையில சிக்கிட்டா, அவளுக்கு நீச்சல் தெரியாது, ஏதோ ஒரு பெண் உரக்க கூறுவது பிறைசூடனின் செவியை எட்டியது. தன் கரத்தை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு நிற்கும் அந்த இளம் பெண்ணை பார்த்த பிறைசூடன், நிவேதிதா, நீ இங்கே இரு என்று கூறிவிட்டு ஒரே பாய்ச்சலில் கடலுக்குள் குதித்தான். இதற்கிடையில் நான்கைந்து பேர் கடலில் குதித்திருந்தனர். ஆனால் அதற்குள் நதியா கடலில் மூழ்கி இருந்தாள். கடலுக்குள் மூழ்கி அவளை தேடி பார்த்த அந்த இளைஞர்கள் அவளை காணாது கரைக்கு வந்துவிட்டனர்.
இனி அவளை காப்பாற்ற முடியாது என்று அவர்கள் கூறினார். ஆனால் பிறைசூடன் சோர்ந்து போகவில்லை. கடலின் ஆழத்தில் மூழ்கிச் சென்று நதியாவை தேடி பார்த்தான். அதோ அவள் கடலின் ஆழங்களில் மூழ்கி செல்கிறாள். வேகமாக நீந்தி பாய்ந்து அவள் அருகில் வந்தவன் அவள் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு கரையை எட்டினான். பாதி மயக்கத்தில் இருந்தாலும் தன்னை காப்பாற்றியது பிறைசூடன் என்று அவள் அறியவே செய்தாள். விழிமூடி கிடந்தவளுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டது. பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.